அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே பன்னெண்டாக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் நான் பார்க்க போவது முன் சென்ற பதினோரு வீடியோக்கள். ஆமாம், முன்னாடி போட்ட அந்த பதினோரு வீடியோக்கள் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணியிருப்போம். இந்த பதினோரு வீடியோக்களை பார்த்தவுடன் நீங்கள் யோசித்து பாருங்கள், மோட்டிவேஷன் ஆனதா அல்லது டிசிப்ளின் வந்ததா? அல்லது ஒரு சிலருக்கு மோட்டிவேஷன் மட்டும் வந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு டிசிப்ளின் மட்டும் வந்திருக்கலாம். ஆனால் இரண்டும் மட்டும் தனித்தனியாக வந்தால் அங்கு ஆபத்து, ஆனால் எந்த பயனும் ஏற்படாது. மோட்டிவேஷன் பிளஸ் டிசிப்ளின் வர வேண்டும். என்ன சார் சொல்றீங்க, ஒன்றும் புரியல அப்படின்னா, மோட்டிவேஷன் என்று சொன்னால் ஒரு வீடியோக்கள் நான் முன்னாடி போட்ட அந்த பதினோரு வீடியோக்களை நீங்கள் பார்த்தவுடன் இதை செய்யணும்ப்பா, செஞ்சே ஆகணும், அதுதான் சொல்லியிருக்காங்க, இது நல்ல விஷயங்கள். உதாரணத்துக்கு நான் கோபத்தை பத்தி போட்டிருப்பேன். ஸோ அந்த கோபம் வந்தா இப்படிலாம் பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். உடனே நீங்க எல்லாம் மாறி அந்த ஒரு இரண்டு நாட்கள் கடைபிடித்திருப்பீர்கள். ஆனால் அதுவே மூன்றாவது நாள் அந்த மோட்டிவேஷன் இறங்கிடும். திருப்பி பழைய மாதிரி கோவம் வந்தால் மக்கள்கிட்ட கோவமாவே நடந்துக்காது, வீட்டில் கோவமாவே நடந்துக்காது, அப்படி இருக்கும். ஸோ பயன் இல்லாமல் போயிடுச்சு. அந்த வீடியோக்கள், நேரங்கள், பார்த்து நெட் எல்லாமே வேஸ்ட். அடுத்து டிசிப்ளின். டிசிப்ளின் என்றால் தொடர்படியாக செய்வாங்க. மோட்டிவேஷன் அதான் விட்டுருவாங்க. டிசிப்ளினை தொடர்படியாக செய்வாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவும் விட்டுருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சலுப்பு கஷ்டமாகி என்னடா கோவம் வந்தால் இப்படி அமைதியாக தான் போகணுமா, பேசக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்து விட்டுருவாங்க. ஸோ ரெண்டும் இருக்கும். என்ன, மோட்டிவேஷன் பிளஸ் டிசிப்ளின், இது ரெண்டும் இருந்தால்தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயன் தரும். நீங்கள் கேட்டு நீங்கள் மாற்றப்பட்ட அந்த விஷயங்கள் உங்களுக்கு பயன் தரும். ஸோ அதற்கு என்ன பண்ணுவாங்க சார், ஒரு நல்ல விஷயங்கள் மாறிட்டோம், ஒரு கெட்டதிலிருந்து ஒரு நல்ல விஷயங்கள் மாறணும், நல்ல குணங்கள் நமக்குள்ள வருது, நல்ல சேலஞ்சுகளை நம்ம ஃபேஸ் பண்றோம்னா முதல்ல அதுல யார் நிற்பானா, ஷைத்தான். ஷைத்தான் தான் முதல்ல நிற்பான். ஸோ அவனுக்கு என்ன பண்ணணும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எந்த விஷயங்கள் சொன்னாலும் அஊது பில்லாஹி பிஸ்மில்லா சொல்லிடும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிடும். ஒரு வேலை செய்ய போறோம்னா அதில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைத்துவிடும். ஷைத்தான் அதை விட்டு தூரமாகி விடுவான். ஸோ இது ரெண்டும் அவுது பிஸ்மி நீங்க சொல்லி ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்க. அதே மாதிரி மோட்டிவேஷனல் பிளஸ் நீங்க டிசிப்ளினோட இருக்கிறீங்க, இந்த வீடியோக்கள் எல்லாம் ஃபாலோ பண்றீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த மேல் சொன்ன அந்த பதினோரு வீடியோக்களும் அந்த விஷயங்கள் எல்லாம் அல்லது இதற்கு வர இதற்கு மேல் வரப்போகிற அனைத்து விஷயங்களும் அனைத்து வீடியோக்களும் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பயன் தரும், உங்களுடைய சந்ததியினர்களுக்கும் பயன் தரும். ஆம், எனவே நாம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பார்ப்போம், கற்றுக்கொள்வோம். மோட்டிவேஷன் பிளஸ் டிசிப்ளினுடன் சேர்ந்து செயல்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான தௌஃபீக் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.